நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல்லில் வேலுநாச்சியார் சேனை சார்பில் வேலுநாச்சியார் பிறந்தநாள் விழா டாக்டர் ஜெயவனிதா மணி தலைமையில் நடந்தது. இதில் முக்குளத்து தேவர் பேரவை நிர்வாகிகள் மற்றும் அனைத்து சமுதாயத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரம் மாங்கரை ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றார். அம்மையநாயக்கனூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவிகளுக்கு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு சார்பாக பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பற்றியும் பாலியல் தொந்தரவு பற்றியும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் குருவத்தாய் விழிப்புணர்வை வழங்கினார். கோவை தொண்டாமுத்தூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் SP Velumani Thondamuthur சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பொன்னைராஜபுரம் மற்றும் ராமகிருஷ்ணாபுரம் பகுதியில் தலா 13 லட்சத்தில் அங்கன்வாடி பணிக்கு பூமி பூஜைக்கு வருகை தந்தார். 73வது வார்டு ex-MC TK Kannaiyan வரவேற்றார் மற்றும் கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கடந்த டிசம்பர் மாதம் பெய்த கனமழையினால் தூத்துக்குடி, திருநெல்வேலி பகுதியிலுள்ள மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். அந்த மக்களின் மனம் சற்று ஆறுதல் அடைய அவர்களுக்கு தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் மற்றும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையும் இணைந்து திருநெல்வேலி கைலாசபுரம் பகுதியில் உள்ள மக்களுக்கு 2.5 டன் நிவாரண உதவி பொருட்களை நேரடியாக கொண்டு சென்று களத்தில் இறங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மனிதநேயத்தோடு உதவினர். இதற்கு ஊக்கமாக இருந்து பொருட்களை திரட்டிய அமைப்பின் அச்சாணியாக இருக்கும் கிளை நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை உரிதாக்குகிறோம். கேரளா இடுக்கி மாவட்டம் தொடுபுழா அருகே மரவள்ளி கிழங்கின் தோரை சாப்பிட்ட 13 பசுக்கள் பரிதாபமாக பலியான நிலையில் அவற்றை வளர்த்த வெள்ளியா மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர் மேத்யூவுக்கு கேரள மாநில அரசு, நடிகர்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட பல தரப்பினர் உதவிகள் குவித்தனர். இதற்கு குடும்பத்தினர் மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்தனர். 10ஆம் வகுப்பு படிப்பையும் கைவிடாமல் 20 பசுக்களை பராமரித்து வருவாய் ஈட்டி குடும்பத்திற்கு ஒத்துழைப்பாக இருந்தார். 2021இல் சிறுவர்களுக்கான சிறந்த பால் உற்பத்தியாளர் விருதை மாணவன் மேத்யூவுக்கு கேரள அரசு வழங்கியது. நம் நாட்டை வளர்ந்த தேசமாக்குவதில் மிகப்பெரிய பங்கு பெண்களுக்கு உண்டு. காரணம், பெண்கள் சக்தி வாய்ந்தவர்கள், மன உறுதி, துணிச்சல் மிக்கவர்கள் என திருச்சூரில் நேற்று நடந்த பாஜக மகளிரணி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பேசினார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.